செப்டம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ரெண்டு நாளாகமம் பதினைந்து ரெண்டு. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீராகில் அவர் உங்களை விட்டு விடுவார். Today's Bible verse two Chronicles fifteen two. The Lord is with you while you are with him. If you seek him, he will be found by you. But if you forsake him, he will forsake you. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே நன்றி அப்பா. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீராகில் அவர் உங்களை விட்டு விடுவார். என் தகப்பனே அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே அப்பா, நாங்கள் உம்மை அறியாது இருந்தோம். நீர் எங்களை அறிந்து எங்களை தேடி வந்த தெய்வம் நீர் அல்லவோ கர்த்தாவே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்கோ ராஜா, இறங்கோ ராஜா. என் தகப்பனே, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களை வழிநடத்தி பாதுகாக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து உம்மை தேடும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்களுக்கு ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா, இறங்க இறங்க ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு அதிகாலையில் அவரை தேடினோமானா அவரை கண்டடைந்து ஒரு மகிமையை நாம பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே. ஆவியானவரை ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். குடும்பம் குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. அதிகாலையில் எழுந்த உடனே உலக காரியங்களிலே எங்களுடைய நேரங்களை நாங்கள் செலவிடாத படிக்க அப்போ அதிகாலையில் எழுந்த உடனே உம்முடைய வேத வசனத்துல உம்மோடு கூட எங்களுடைய நேரங்களை செலவிட்டு ஆவியானவரே அதில் ஒரு மகிமையை கண்டறியும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஊற்றுவீராக. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்க ராஜா. ஆவியானவரே, இந்த சத்ரு அநேக ஜனங்கள் அப்பா அதிகாலையில் உம்மை தேடாதபடிக்கு எழுந்த உடனே உலக காரியங்களில அவர்களுடைய கவனங்களை செலுத்தி கொண்டிருக்கான் தகப்பனை இன்றைக்கு கூட அதெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. எங்க நாங்க உம்மை தேடி உம்முடைய மகிமையை பெற்றுக்கொள்வோம்னு சொல்லிட்டு ஆவியானவர் இந்த சத்ரு ஆவியானவர் எங்களுக்குள்ள உலக காரியங்களுக்குள்ளே தள்ளி கொண்டிருக்கான் தகப்பனை இன்றைக்கு அதெல்லாம் மாற்றுவீராக, மாற்றுவீராக. இன்னும் அநேக சிலர் அப்பா எழுந்த உடனே மொபைல் ஃபோனில் பார்க்குறாங்க, ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, சோஷியல் மீடியா பார்க்குறாங்க. அதில் அவர்களுடைய நேரங்களை செலவிட்டு கொண்டு இருக்காங்க. என் தகப்பனே ஆம் கர்த்தாவே, இந்த சத்ரு இதன் மூலயமா ஆவியானவர் அநேக ஜனங்களை அழித்து கொண்டிருக்கான் தகப்பனை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஒவ்வொருவரும் ஆவியானவரை தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் மாற்றுவீராக. ஆவியானவரே அப்பா அதிலிருந்து அந்த சத்துருவின் பிடியிலிருந்து ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக ஆவியானவரே. அப்பா இனி நாங்கள் அதிகாலையில் எழுந்தவுடனே உம்மை தேடும்படியாக எங்களுக்கு இருக்கும். அப்பா அந்த நேரங்களில் ஆவியான எங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரங்களில் அப்பா அந்த கொஞ்ச நேரத்தை கூட நாங்கள் வீணாக விடாதபடிக்கு அந்த நேரங்களில் உம்மை பிடித்து கொண்டு அப்பா ஆவியானவர் உம்முடைய வேதத்தை பிடித்து கொண்டு ஆவியானவர் அதில் ஒரு தெளிவு பெறும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பன், அநேக வாலிப பிள்ளைகளை கூட இந்த சத்ரு ஆவியானவர் அநேக சோசியல் மீடியால இன்னும் உலக காரியங்களில் தள்ளி ஆவியானவரை அவர்களை அழித்து கொண்டிருக்க என் தகப்பனை இன்றைக்கு கூட அந்த ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, அந்த சந்ததியை ஆசீர்வதிங்க என் தகப்பனே. அவர்கள் உம்மிடத்துல வரும்படியாய் ஆசீர்வதிங்க அப்பா. வழி தப்பி போன ஆடுகளாய் இல்லாதபடிக்கு அப்பா ஆவியானவரே அவர்களை உம்மிடத்துல நீர் சேர்த்து கொள்வீராக அப்பா. அந்த சத்துருவின் பிடிவில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக ஆவியானவரே. அப்பா அந்த நேரங்களில வீணான நேரங்களில அப்பா வீணா இந்த உலக காரியங்களை செலவிடாத படிக்கு அவர்களுக்கு கிடைக்கும் அந்த கொஞ்ச நேரம் இருந்தாலும் அப்பா உம்மோடு கூட உறவாடும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கு ஊற்றுவீராக ஆவியானவர். அநேக பெற்றோர்களை ஆசீர்வதிங்க அப்பா. அவர்களுக்கு ஆவியானவரே நேரங்கள் இல்லாம ஓடிக்கொண்டு இருக்காங்க என் தகப்பனை. பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவர்களை ஒரு நல்ல நிலைமையில வைக்கணும்னு சொல்லிட்டு கூட அநேக அந்த உலக காரியங்களுக்காக ஓடிக்கொண்டிருக்காங்க தகப்பனை. அவர்களை ஆசீர்வதிங்க என் தகப்பனை. பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் அப்பா. வீண் பேச்சுகள், தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத காரியங்களில் அவர்களுடைய நேரங்களை செலவிட்டு கொண்டிருக்காங்க. அவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. இன்றைக்கு ஆவியானவர் ஒப்பு கொடுக்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரை அந்த நேரங்களில அவர்களுக்கு இருக்கும் அந்த கொஞ்ச நேரங்களில் உம்மை தேடி உம்மை கண்டடைந்து அதில் ஒரு பெரிய மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. இன்றைக்கு ஊற்றுங்க என் தகப்பனை. ஒவ்வொருவரையும் ஆவியானவரை நீதிமான்களாய் மாற்றுவீராக ஆவியானவரை. ஆபிரகாமை போல மாற்றுங்க ஆவியானவரே, யோபுவை போல மாற்றுங்க என் தகப்பனை ஆவியானவரை. பிரது கூட இறங்க இறங்க ராஜா. மனுஷனோ முகத்தை பார்க்கின்றார், நீரோ இருதயத்தை பார்க்கின்ற தேவன் அல்லவோ கர்த்தாவே. இன்றைக்கு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆராய்ந்து அப்ப அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. இன்றைக்கு இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனை. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் உம்மை தேடும் பொழுது நீர் அவர்களுக்கு வெளிப்பட்டு அவர்களுக்கு ஒரு பெரிய மகிமையை அப்பா கண்டடைய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. நன்றி ராஜா, நன்றி அப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.